வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தல். 8ஆம் தேதி காங்கிரஸ் சார்பில் ஆர்ப்பாட்டம். ஆரோவில் பகுதியில் மரபு காய்கறி கிழங்கு விதை திருவிழா வெளிநாட்டினரை வெகுவாக கவர்ந்தது. வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு நிதி உதவி முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் தனியார் நட்சத்திர ஹோட்டலின் ஊழியர்களுக்கு இடையே நடைபெற்ற ஒருநாள் கிரிக்கெட் போட்டியை சமையல் கலை நிபுணர் வெங்கடேஷ் பட் துவக்கி வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கினார்.
புதுச்சேரி, சென்னை மற்றும் பல்வேறு பெருநகரங்களில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டல்களில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டி துத்திப்பட்டு கிராமத்தில் உள்ள தனியார் கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் அந்நிறுவனத்தில் பணிபுரியும் 1000த்திற்கும் மேற்பட்ட ஊழியர்களிடையே ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி ஊக்கப்படுத்தும் வகையில் காலை முதல் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் 5 அணிகள் பங்கேற்று விளையாடின. இப்போட்டியை சமையல் கலை நிபுணர் வெங்கடேஷ் பட் துவக்கி வைத்தார். தொடர்ந்து மாலை புதுச்சேரி, சென்னை ஊழியர்கள் மோதிய இறுதி சுற்றில் விளையாடி வெற்றி பெற்ற சென்னை அணியினருக்கு பரிசினை வழங்கினார்.
Thank you. Thank you. Thank you all. All the best. Come on, team Metropolitan, give them a big round of
And that's the first wicket down for Puducherry. And the score is
இலங்கை கடற்படையால் சுடப்பட்ட மீனவருக்கு உயர் சிகிச்சை அளிக்க வலியுறுத்தியும் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க கோரியும் மத்திய அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் வரும் 8ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம். காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த 2 மாதங்களில் 50க்கும் மேற்பட்ட மீனவர்கள் மற்றும் 5க்கும் மேற்பட்ட மீன்பிடி விசை படகுகளை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்துள்ளனர். இது தொடர்பாக தொடர்ந்து மத்திய மாநில அரசுகள் இலங்கை அரசுக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றது. இந்த நிலையில் கடந்த 27ஆம் தேதி காரைக்கால் மாவட்டம் கிளிஞ்சல்மேடு பகுதியை சேர்ந்த 13 மீனவர்களையும் அவர்களது விசைப்படகையையும் சிறைபிடித்ததோடு 2 மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளது. இந்த துப்பாக்கி சூட்டில் கடுமையாக பாதிக்கப்பட்ட கிளிஞ்சல்மேடு கிராமத்தை சேர்ந்த செந்தமிழ் என்பவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டு அவர் யாழ்ப்பாணம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவருக்கு உரிய மேல் சிகிச்சை அளிக்க அவரை சென்னை கொண்டு வந்து உரிய சிகிச்சை அளிக்க மத்திய அரசு முன்வர வேண்டும். சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்கள் மற்றும் அவர்களது மீன்பிடி படகுகளை விடுவிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சி சார்பில் வரும் 8ஆம் தேதி காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதாக காரைக்கால் மாவட்ட காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. இது தொடர்பாக முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது முன்னாள் மாநில தலைவர் AV Subramanian, மாவட்ட தலைவர் சந்திரமோகன், மீனவர் காங்கிரஸ் தலைவர் அஞ்சப்பன், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ரஞ்சித், மகிளா காங்கிரஸ் தலைவி நிர்மலா உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஏறக்குறைய 3 முறை தொழிலுக்கு சென்ற மீனவர்களை தாக்கி துப்பாக்கி சூடு நடத்தி காயப்படுத்தி அவர்களுடைய படகையும் தங்களுடைய கஸ்டடிக்கு எடுத்து சென்று இலங்கைக்கு சென்று அங்கே அவர்கள் மீது வழக்கு பதிந்து சிறையில் அடைத்து மிக அதிகமான அபராத தொகை 40 லட்சம் 60 லட்சம் என்று அவர்களிடம் அபராத தொகை விதித்து இருக்கக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலை இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த 27ஆம் தேதி 13 பேர் இலங்கை இராணுவத்தாலே சுடப்பட்டு காயப்பட்ட.
ஆரோவில் பகுதியில் நடந்த மரபு காய்கறி, கிழங்கு மற்றும் விதை திருவிழா வெளிநாட்டவரை வெகுவாக கவர்ந்தது.
புதுச்சேரி அருகே உள்ள ஆரோவில்லில் மரபு காய்கறி, கிழங்கு மற்றும் விதை திருவிழா முதன்முறையாக நடைபெற்றது. புதுச்சேரி, திருச்சி, மதுரை, கோவை, கடலூர், விழுப்புரம், பண்ருட்டி போன்ற பகுதிகளில் இருந்து 200 விவசாயிகள் பங்கேற்று மரபு காய்கறி, கிழங்கு மற்றும் விதைகளை காட்சிக்கு வைத்ததுடன் பரிமாறிக்கொண்டனர். மாடித்தோட்டம் அமைத்தல், விதைப்பந்து செயல் விளக்கம், நூற்றுக்கணக்கான நாட்டு ரக காய்கறி விதைகள், இயற்கை இடுபொருட்கள் ஆகியவை கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. இதனை ஏராளமான வெளிநாட்டவர் கண்டு பயன்பெற்றதுடன் விதைகளையும் வாங்கி சென்றதுடன் அடிக்கடி விதை திருவிழா நடத்தப்பட வேண்டும் என்றனர். நிகழ்வில் இயற்கை முறையிலான உரங்கள், தின்பண்டங்கள், பருத்தி ஆடைகள் போன்றவை பார்வையாளர்களை கவர்ந்தது.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த எஸ்எம்எம் பள்ளியில ஜூடோ என்ற கலையை வந்து நாங்கள் கற்று உள்ளோம். இந்த ஜூடோ கலை மட்டும் அப்போ பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெற்றோர்கள் அத்தனை பேர் சேர்ல உட்காந்து பார்க்கலாம், கும்பலாக உட்காந்து பார்த்தாங்கனாக்கா யாருமே தெரியாது. இந்த உள்ள சைடில் நிற்கிற அத்தனை பேரும் எல்லாருமே இங்கே சேர்ல உட்காந்துபடி கேட்டுக்கொள்கிறோம். சைடில் நிற்காதீங்க. வந்தீங்கன்னா தான் வந்து நாங்கள் அவங்க செய்யறதை வந்து மறுபடியும் ஆரம்பிப்போம். உட்காருங்க, நிற்காதீங்க. பின்னாடி வந்து நிற்காதீங்க, உட்காருங்க. பின்னாடி உட்காந்துங்க. உட்காந்தாச்சா? நிர்மல் இருக்கா? நிர்மல் எங்க இருக்கா? ஓகே.
பாகூரில் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த நபரின் குடும்பத்திற்கு நிதி உதவிக்கான காசோலையை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார்.
கடலூர் மாவட்டம் வேலப்பாக்கத்தை சேர்ந்த முத்து என்பவர் புதுச்சேரி பாகூரில் அண்மையில் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு இருந்தார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலத்துறை மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவருக்கு நிதி உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் 4,42,500 ரூபாய்க்கான நிதி உதவிக்கான காசோலையினை முதலமைச்சர் ரங்கசாமி இறந்த முத்துவின் மனைவி விகிதாவிடம் புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியின நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, துறை இயக்குனர் இளங்கோவன் ஆகியோர் உடனிருந்தனர்.
தினமும் வியாபாரம் செல்லும் முன்பு முதலமைச்சர் ரங்கசாமி பேனரை வணங்கிவிட்டு செல்லும் மூதாட்டி.
புதுச்சேரி புதுசாரம் பகுதியை சேர்ந்தவர் மூதாட்டி விஜயலட்சுமி. சுமார் 65 வயது மதிப்புடையவர். இவர் தினமும் காலை சாரம் பகுதியில் பால் வியாபாரம் செய்து வருகிறார். இந்த நிலையில் வியாபாரம் செய்வதற்கு முன்பு அப்பகுதியில் ஒட்டப்பட்டுள்ள முதலமைச்சர் ரங்கசாமியின் பேனரை வணங்கிவிட்டு தினமும் வியாபாரம் செய்து வருகிறார். இந்த செயல் அப்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. தற்போது இது வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி அரசு அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை மாசு கட்டுப்பாட்டு குழுமம் சார்பில் புதுச்சேரி பசுமை இயக்கம் மூலம் வீட்டுக்கு ஒரு மரம் வழங்கும் திட்டம் துவக்க விழா பிள்ளைச்சாவடி கிராமத்தில் நடைபெற்றது.
நிகழ்கால சுற்றுச்சூழல் மாசுபாட்டை தடுக்கும் நோக்கத்தில் சுற்றுச்சூழல் மீது அதிக ஆர்வம் கொண்ட காலாப்பட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரத்தின் பரிந்துரையின் அடிப்படையில் புதுச்சேரி அரசு அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை மாசு கட்டுப்பாட்டு குழுமம் சார்பில் புதுச்சேரி பசுமை இயக்கம் மூலம் வீட்டிற்கு ஒரு மரம் வழங்கும் திட்டம் துவக்க விழா பிள்ளைச்சாவடி கிராமத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் வீடுதோறும் மரங்கள் வழங்கும் புதுச்சேரி பசுமை இயக்கத்தை துவக்கி வைத்தார். மேலும் ஒவ்வொரு குடும்பமும் அவர்களது தாயார் அல்லது தந்தையார் பெயரில் ஒரு மரத்தை வளர்த்தெடுக்க வேண்டுமென பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டார். இவ்விழாவில் புதுச்சேரி அரசு மாசு கட்டுப்பாட்டு குழும இயக்குநர் ரமேஷ், பிள்ளைச்சாவடி கிராம பஞ்சாயத்தார், பாஜக பிரமுகர்கள், பொதுமக்கள், அங்கன்வாடி ஊழியர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
புதுவையை பசுமையாக்குவோம் திட்டத்தின் கீழ் ஒரு வீடு ஒரு மரம் என்ற திட்டத்தை பிள்ளைச்சாவடி கிராமத்தில் துவக்கி வைக்க வருகை தந்திருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் திரு கல்யாணசுந்தரம் ஐயா அவர்களை எங்கள் துறை சார்பாக வருக வருக என வரவேற்று நன்றியுடன் இந்த பொன்னாடை.
புதுச்சேரியில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதந்தோறும் அரிசி உள்ளிட்ட மளிகை பொருட்கள் வழங்கும் திட்டத்திற்கான அறிமுக நிகழ்வு நடைபெற்றது. புதுச்சேரி மணவெளி தொகுதியை சேர்ந்தவர் விக்கி என்கிற ராஜகணபதி. இவர் ஏழை எளிய மக்கள் மற்றும் மாணவர்களுக்கு இயன்ற உதவிகளை தனது சொந்த செலவில் செய்து வருகிறார். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவர்கள் அமைப்பின் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. அதனை ஏற்றுக்கொண்ட ராஜகணபதி மாதந்தோறும் அவர்களுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான அரிசி மற்றும் மளிகை பொருட்கள் ஆகியவற்றை வாங்கி கொடுப்பதாக ஒப்புக்கொண்டார். அதற்கான முதல் அறிமுக நிகழ்வு இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏராளமான மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர்.
இல்லை, அவங்க வந்து நேராக வந்து கொடுக்குறேன் பாரு, வீட்டுக்கு வந்து நேராக.
ஏன்னா நீங்கள் அப்படி பண்ணுறதுக்கு, ஏன்னா உங்களுக்கு பெட்ரோல் செலவு பண்ணி நீங்கள் எதுவும் யாரும் வர தேவையில்ல. ஆக்சுவலி நீங்கள் எல்லாரும் உங்களை பார்க்கணுன்றதால தான் நான் இன்றைக்கி வர சொன்னேன். மற்றபடி எதுவும் கிடையாது. நம்ம ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டா கோச்சிக்காதீங்க.
வாங்கிட்டீங்களா? வேற யாருக்கு?
அங்கே போய் தான் கொடுக்கணும்.
நீங்களே கொடுங்க.
சரி வா, நீங்கள் வாங்க.
உழவர்கரை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் பிறந்த நாளையொட்டி அவருக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தனர்.
உழவர்கரை தொகுதி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் அவரது பிறந்த நாளை அவரது ஆதரவாளர்கள் மற்றும் வியாபாரிகள் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடினர். இதில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார், அங்காளன், அசோக் ஆகியோர் நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
நாங்க பாருங்கண்ணா.
கடந்த தீபாவளி முதல் அரிசி வழங்கப்பட்டு வரும் நிலையில் கடந்த முறை அரிசி வழங்கிய போது அரிசி வழங்கும் இடங்கள் முறையாக தெரிவிக்கப்படாமல் நெல்லித்தோப்பு தொகுதி மக்கள் அல்லல்படும் சூழல் ஏற்பட்டது. 2-3 கடைகள் ஒன்றாக சேர்த்து வழங்கப்பட்டதால் மக்களிடையே பல்வேறு குழப்பம் ஏற்பட்டது. இந்த முறை சிவப்பு அட்டைதாரர்களுக்கு 20 கிலோ அரிசியும் மஞ்சள் அட்டை வைத்துள்ளவர்களுக்கு 10 கிலோ அரிசியும் தற்போது பல்வேறு தொகுதிகளில் வழங்கப்பட்டு வருவதை பத்திரிகைகள் மூலம் அறிகிறோம். ஆனால் நெல்லித்தோப்பு தொகுதியில் இதுவரை இலவச அரிசி வழங்குவதற்கான அறிகுறிகள் தெரியாத சூழல் உள்ளது. மேலும் கடந்த முறை நடந்தது போன்று குழப்பம் இல்லாமல் தெளிவாக எங்கெங்கு ரேஷன் அரிசி வழங்கப்படுகிறது என்பதை மக்களுக்கு முறையாக தெரியப்படுத்தி விரைந்து இலவச அரிசி வழங்க துறை இயக்குநர் என்ற முறையில் நீங்கள் முறையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென அந்த மனுவில் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
இப்ப இதையும் கவர் பண்ண சொல்லியாச்சு.
சரி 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 சரி.
எல்லாத்தையும். அது ஒன்று இருக்கு.
நம்ம ஏரியாவுக்கு கொஞ்சம் உடனே கொடுக்குற மாதிரி பாருங்கள்.
சொல்லிக்கிறேன்.
ஏன்னா காலம் கடந்து கொடுக்கல, எதுக்கு கொடுக்குறீங்கன்னே தெரியல. தீபாவளிக்கெல்லாம் எங்களுக்கு கொடுத்தது வந்து ரொம்ப லேட்டாக கொடுத்தீங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த முறை எங்களுக்கு சீக்கிரமாக கொடுங்க சார்.
சீக்கிரம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தல். 8ஆம் தேதி காங்கிரஸ் சார்பில் ஆர்ப்பாட்டம். ஆரோவில் பகுதியில் மரபு காய்கறி கிழங்கு விதை திருவிழா வெளிநாட்டினரை வெகுவாக கவர்ந்தது. வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு நிதி உதவி முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.